ஒரு குளம் இருந்துச்சுதான். அந்த குளத்துல ஒருவன் மீன் பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு மீனை பிடிச்சிட்டு தன்னுடைய பறிக்குள்ள போட்டுட்டு அந்த குளத்துல இருந்த ஒரு மரத்துக்கு கீழே ஒரு கல்லை எடுத்து தலையை வச்சு கொண்டு அட்டனக்கால் போட்டுக்கொண்டு நல்ல நித்திர கொண்டு கொண்டிருந்தானா. அந்த வழியால கொஞ்சம் பிசினஸ் செய்து நல்ல பண வசதி உள்ள ஒருவன் காரில் வந்தானா. காரில் வரும் பொழுது இவன் பட்ட பகலில் ஒரு இளந்தாரி படுத்து நித்திர கொண்டு கொண்டிருக்கிறான். அதுவும் அட்டனக்கால ஆட்டி ஆட்டி கொண்டு படுக்கிறான். ஆகவே இந்த காரில் வந்த இந்த வேலையா ஓடி திரிஞ்சவனுக்கு பொறுக்கையில ஆம்புலியா இருந்து கொண்டு பகல்ல நித்திர கொள்றான்னுட்டு காரை நிப்பாட்டிட்டு அவனை எழுப்பினார். தட்டி எழுப்பி ஏன் என்ன நித்திர கொள்றீங்கன்னு கேட்டார். அவன் சொன்ன, நித்திர கொள்ளாம என்ன செய்கிறது? ஏய் விளையாடக்கூடாது. அப்ப அவன் கேட்டானா, மீன் பிடிக்கத்தானே வந்த நீங்க மீனை பிடியுங்களேன், ஏன் மரத்துக்களை நித்திர கொண்டு கொண்டு இருக்கிறீங்க? அப்ப இந்த நித்திர கொண்டவன் சொன்னானா, மீனைத்தான் பிடிச்சிட்டன், வீட்டுக்கு கறிக்கு பிடிக்க வந்த நான் தேவையானது பிடிச்சிட்டன் படுக்கிறேன். அப்ப இவன் கேட்டான, லூஸ், உங்களை போல ஒரு லூசு கிடையாது, என்ன இன்னும் பிடியுங்க மீனை. அப்ப அவன் கேட்டானா, இன்னும் பிடிச்சு நான் என்ன செய்யறது? ரெண்டு வீட்டை கொண்டு போங்க, மிச்சத்தை வில்லுங்க. அப்ப அவங்க கேட்டான், வித்துட்டு நான் என்ன செய்யறது? காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தூண்டில் வியாபாரத்தை விட்டுட்டு என்ன வியாபாரத்துக்கு வாங்க, போட்டுக்கு போங்க. தூண்டில விட்டுட்டு ஒரு போட்டை வேண்டுங்க. அப்ப அவங்க போட்டை வேண்டி என்ன செய்யறது? சரியான லோசன் போல இருப்பானு. அப்ப இவர் சொன்னாரும், போட்டுல வியாபாரம் செய்யக்கல இன்னும் கொஞ்சம் நிறைய மீன்கள் பிடிபடும், ரெண்டு மூன்று பேரை வேலைக்கு வச்சிருக்கலாம், நீங்க இன்னும் நிறைய போட்டுகள் வேண்டி குளங்களை ஹென்றாக்கில வேண்டி நிறைய மீன்களை பிடிக்கலாம். அவங்க அப்படியெல்லாம் செய்து எனக்கு வேலைக்காரெல்லாம் வந்து நிறைய மீனெல்லாம் வந்த பிறகு காசுகள் வந்த பிறகு நான் என்ன செய்யறது? அப்ப அந்த பிசினஸ்காரன் சொன்னான், ஐயோ முட்டாள் முட்டாள், சொல்றது உனக்கு விளக்கு இல்லையா, எல்லாம் வந்த பிறகு நிறைய காசு வந்துடும், நீ பெரிய மேல்மாடி வீடு கட்டி ஆ மேல்மாடி வீடு கட்டி நல்ல வேலைக்காரரை விட்டு வேலை செய்ய விட்டுட்டு நீ மேல் மாடியில நீ என்ன செய்யலாம், அட்டனை காலை போட்டுக்கொண்டு ஆஹாயா நித்திர கொள்ளலாம். அப்ப அவன் சொன்னானா, இவ்வளவும் செய்து நான் மேல் மாடியில் நித்திர கொள்றதை விட இப்பவே நான் நித்திர கொண்டு கொண்டிருக்கிறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு கடைசியா நித்திர கொள்றதானே வேலை. ஆமென் சொல்லுங்க. அதைத்தானே இப்ப செய்து கொண்டிருக்கிறேன்.
இது கதை என்றாலும் சிந்திக்க தூண்டுபவை. இன்றைக்கு நாங்கள் வெறுக்க வெறுக்க எண்ணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஓய்வில்லாமல் ஓய்வில்லாமல் எண்ணத்துக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம்? எண்ணத்திற்கு அவருடைய பிரயாசத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா
போச்சையா உன் அபிஷேகம். ஆட்கள் மேல கண்ணு போச்சுனா அம்போதான் உன் அபிஷேகம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உழைப்பு வருகுதோ வரவில்லையோ, ஆஸ்திகள் கிடைக்குதோ கிடைக்கவில்லையோ, தேவனுடைய விலையேற பெற்ற ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கிறது.
ஆமென்.
அந்த விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும்.
ஆமென்.
அந்த தைரியம் நமக்கு இருக்க வேண்டும்.
ஆமென்.
பொருள்கள் சேர்க்க வேண்டும், பண்டங்களை சேர்க்க வேண்டும் என்று ஒரே எண்ணத்தோடு வாழும் பொழுது அது பொருள் ஆசையாய் முடிந்துவிடும். ஆகவே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பொருள் ஆசையை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்.
ஆமென்.